7 தினங்களின் தெய்வீக பயணம். ஒரு கிராமத்தில் ஞானம் தேடும் மலர்மன்னன் என்றொருவன் இருந்தான். வாரத்தின் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெய்வத்தின் அருளை பெற்று தன் வாழ்வைச் செம்மைப்படுத்த விரும்பினான். ஞாயிறு கிழக்கு வெளுக்கும் நேரத்தில் மலர்மன்னன் தன் பயணத்தை ஞாயிற்றுக்கிழமை தொடங்கினான். கோள்களுக்கெல்லாம் அதிபதியான சூரிய பகவானையும் சிவபெருமானையும் வணங்கினான். சிவமே சகலமும் என்று சொல்லி அந்த நாளின் வெற்றிக்கான தன்னம்பிக்கையை பெற்றுக்கொண்டான். திங்கட்கிழமை வந்தது. மனதின் அமைதியையும் தெளிவையும் பெற அவன் சந்திரனின் அதிபதியான பார்வதி தேவி சமேத சிவபெருமானை வணங்கினான். பால் போல வெள்ளை நிற ஆடைகளை உடுத்தி தன் உள்ளத்தில் நிறைவான அமைதியை ஏற்படுத்திக் கொண்டான். செவ்வாய் சவால்களை சந்திக்க வேண்டிய செவ்வாய்க்கிழமையன்று வீரம் மற்றும் ஆற்றலின் தெய்வமான முருகப்பெருமானை மனமுருக வழிபட்டான். அவன் அணிந்திருந்த சிவப்பு ஆடை அவனுக்குள் தைரியத்தையும் ஆற்றலையும் ஊட்டியது. புதன் கல்வியும் அறிவும் பெருகும் புதன்கிழமை மலர் மன்னன் விநாயகர் கோயிலுக்குச் சென்றான். விநாயகர் மற்றும் விஷ்ணுவின் அருளால் அன்று அவனது அறிவுத்திறனும் தகவல் தொடர்பு திறனும் மேம்பட்டன. ஒரு நல்ல தகவல் தொடர்பு அன்று வெற்றி பெற்றது. வியாழன் ஞானம் தரும் நாள் வியாழன். மலர் மன்னன் தன் குருவின் ஆசைகளை வேண்டி தட்சிணாமூர்த்தியை வழிபட்டான். மஞ்சள் நிற ஆடை அணிந்து ஞானத்தையும் செல்வத்தையும் ஈர்க்கும் குருவின் அருளை முழுமையாக பெற்றுக்கொண்டான். வெள்ளி செல்வத்தின் அதிபதியான லக்ஷ்மி தேவிக்கு உரிய நாள் வெள்ளிக்கிழமை. தூய்மையான வெள்ளையாடையில் ஸ்ரீ மகாலட்சுமியை பூஜித்தான். அவளது அருளால் அவனது வாழ்வில் செல்வமும் இன்பமும் செழித்தது. சனி வாரத்தின் இறுதி நாள் சனிக்கிழமை. அவன் தன் வாழ்வின் நிதானத்தையும் நீண்ட ஆயுளையும் வேண்டி சனீஸ்வர பகவானையும் அனுமாரையும் வழிபட்டான். கருநீல ஆடை அவனுக்கு நிதானத்தை அளித்தது. இவ்வாறாக 7 நாட்களின் தெய்வ வழிபாடுகளும் மலர்மன்னன் வாழ்வை பூரணமாக்கின.